நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
கணவன் மனைவி வசியம், பிரிந்தவர் ஒன்று சேர, தொழில் வசியம், தனவசிய குடுவை, தகாத உறவை பிரித்தல், விஷ்ணுமாய குடுவை, கல்வி வசியம், திருமண வசியம், ராஜவசியமை, அரசியல் வசியம், சினிமா துறை வசியம், பில்லி சூனியம் ஏவலை சரி செய்தல் மற்றும் அனைத்து விதமான மாந்திரிக பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு பெற விஷ்ணுமாய ஆன்மீக நிலையத்தை அணுகவும். தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பரை அழைக்கவும்.
ஆன்மீக உண்மைகள் நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு தான் இதுவும் கூட. குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் பதினைந்தாம் தேதி நிகழவிருக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி யாருக்கெல்லாம் பெரிய யோகம் செய்ய போகுது, யாரையெல்லாம் காப்பாற்றி விட போகிறது என்பதை பற்றி நம்ம பார்க்க போறோம். இதுல நிறைய பேர் அடியும் வாங்க போறாங்க தான். ஆனா அதற்காக கவலைப்பட வேண்டாம். ஏன்னா இந்த வருடம் முழுமைக்குமே பார்த்தீங்கன்னா அனைத்து குரு அனைத்து பெயர்ச்சிகளுமே நடந்துருது. குரு மட்டும் கிடையாது. ராகு கேது பெயர்ச்சி நடந்துருது, சனி பெயர்ச்சி நடந்துருது. ஒவ்வொரு மனிதருக்குமே இந்த மூன்று கிரக பெயர்ச்சிகள் தான் வந்து ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். ஏன்னா வருடக்கோள்கள் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சனி வந்து ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை மாறுறவர், குரு ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை, அதே மாதிரி ராகு கேது அதுவுமே வந்து வருஷம் வருஷம் மாறக்கூடியது. ஸோ இது இதெல்லாமே வந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியது. மற்ற கிரகங்கள்லாம் வந்து குயிக்காக நகரக்கூடிய இடத்துல இதெல்லாம் வந்து ரொம்ப நாள் கழித்து நகரும்போது சில நேரத்தில் நல்லவைகளும் சில சமயத்தில் தீமைகளையும் கொடுக்கக்கூடியது. ஆனால் அது தீமைகள்னு சொல்லக்கூடாது, படிப்பினைகளை தரக்கூடியதாக தான் நம்ம எடுத்துக்கணும். இப்போ வாங்க பகுதிக்குள்ளார போகலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு நல்லது நடக்க போகுது அல்லது எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி பேசுவோம். விருச்சிக ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். குரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உங்களுக்கு ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு அவர் போகிறார். மே மாதம் இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது பதினைந்தாம் தேதி நடக்குது. உங்களை பொறுத்த அளவுக்கு இவர் அஷ்டம குருவாக வருகிறார். அஷ்டம குரு அப்படிங்கிறவர் வந்து எட்டாம் வீட்டிற்கு வரக்கூடிய குரு. ஒரு பக்கம் வந்து சனியோடைய அர்த்தாஷ்டம அப்படிங்கிற ஒரு நிலைங்கிறது முடிவுக்கு வருது. ஸோ இது ஒரு பாசிட்டிவான ஒரு ஆண்டாகவே நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அஷ்டம குரு அப்படிங்கிறவர் வந்து ரொம்ப பெஸ்ட்டு, உங்களுக்கு நல்லது பண்ணிடுவாரா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் மட்டுப்படுத்தி தான் ஒவ்வொரு விஷயத்தையும் செய்ய வைப்பார். கொஞ்சம் ஒரு சில காலதாமதங்கள் அப்படிங்கிறது இயல்பாகவே ஏற்படும், அதை உங்களால் தவிர்க்கவே முடியாது. பட் ஆனால் இன்னொரு பக்கம் வந்து மற்ற கிரகங்களுடைய சுழற்சியினால் ஏற்றங்களையும் நீங்கள் அடைவீர்கள். வண்டி வாகனங்களில் செல்லும் போது மிக ஜாக்கிரதையாக செல்லணும்.
மனக்குழப்பத்தினால் தேவையில்லாமல் நீங்களே போய் விபத்துக்குள்ளாவதோ அல்லது ஒரு பேங்க் மாதிரியான விஷயங்களுக்கு போகும்போது ஒரு முக்கியமான டாக்குமெண்ட்டை மிஸ் பண்ணுறது, பணத்தை இழப்பது, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் வந்து இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்து. எப்போதுமே வந்து குரு ஸ்ட்ராங்காக இருக்காரு, குரு நல்ல இடத்துல இருக்காரு அப்படிங்கும்போது புத்தி வந்து தெளிவாக இருக்கும். யோசிக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் ரொம்ப பாசிட்டிவாக நடக்கும். புத்தி தெளிவில்லை அப்படிங்கும்போது என்ன ஆகும்? எல்லாமே வந்து தப்பு தப்பாக நடக்கும், நிறைய விஷயங்களை இழந்துருவோம். ஸோ இது மாதிரியான ஒரு காலகட்டத்தில் நீங்கள் வந்து ரொம்ப அலர்ட்னஸோடு இருக்கணும். சிம்பிளாக சொல்லணும்னா எல்லா நேரங்களுமே நம்ம வந்து ரொம்ப கவனத்தோடு இருப்பது கிடையாது. சில நேரங்களில் அப்படி கேஷுவலாக ஒரு விஷயத்த செய்யலாம்னு சொல்லிட்டு இறங்கியிருப்போம். பட் அந்த ஒரு முக்கியமான ஒரு டாக்குமெண்ட்டையோ பணத்தையோ தொலைக்கும் போது தான் திடீர்னு ஒரு அலர்ட்னஸ் வரும், ஒரு பதட்டம் வரும், வேர்த்து கொட்டும், எல்லாமே நடக்கும். ஸோ நீங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் மனதை அமைதியாக வைத்து கொள்ளுங்கள். அகலக்கால் வைக்கக்கூடாது. அதிகப்படியாக பணத்தை எதிலிருந்தும் முதலீடு பண்ணி நம்ம பெரிய லெவலுக்கு சம்பாரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவசரப்பட்டு இறங்கிடாதீங்க. ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாகவே இதை நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். ஆனால் பெரிய கெடுதல்கள் அப்படிங்கிறது எதுவும் நிகழ்ந்திராத வண்ணம் உங்களை வந்து காப்பாற்ற போகிறவரும் அதே குரு தான். எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தன்னுடைய பார்வை பலத்தால் உங்களுக்கு பெரிய அளவுக்கு, ஏன்னா குருவுக்கு வந்து அவருடைய நின்ற இடம் மட்டும் கிடையாது, குருவுக்குரிய அந்த பார்வைன்னு இருக்கு இல்லையா, ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வைகள்னு இருக்கு இல்லையா, குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தி அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க நம்ம முன்னோர்கள். ஸோ தன்னுடைய பார்வை பலத்தால் செவ்வாயின் வீடான விருச்சிகத்தை அவர் வந்து மேன்மையும் படுத்துவார். சில நேரங்களில் இந்த குழப்பங்கிறத மட்டும் நீங்கள் தவிர்த்து கொண்டால் போதுமானது. அதே மாதிரி வீட்டில் சண்டை சச்சரவுகளுக்கு அதிகமாக இடம் கொடுக்காதீங்க, விட்டு கொடுத்து போங்க. அதிகமாக நம்ம வந்து வாக்குவாதம் யார்கிட்ட பண்ணுவோம்னா உரிமை இருக்கிறவங்கள்ட்ட பண்ணுவோம். புதிய நபர்கள்ட்ட நம்ம போய் பேசும்போது கூட ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் தேவையில்லாமல் அவர் எந்த அளவுக்கு பெரிய மனிதர் அல்லது எந்த அளவுக்கு ஒரு இன்ஃப்ளூயன்சிங் பர்சனாலிட்டிங்கிறத பற்றி தெரியாமல் நீங்கள் பாட்டுக்கு போயிட்டு பேசிட்டு சில நேரங்களில் அது கெடுதலாக முடிந்து விடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் கொஞ்சம் கவனத்தில் கொள்ளணும். கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்தீங்கன்னாலே போதுமானது. உங்களுக்கான நன்மைகள் அப்படிங்கிறது எந்த ரூபத்தில் தேடி வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு பெரிய ஒரு வேலைக்காக நீங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, இவ்வளோ நாள் தலையால் தண்ணி குடிச்சும் அது கிடைக்கல. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வாய்ப்பு உங்களை தேடி வரும். புதிய பொறுப்புகள் அப்படிங்கிறது வரும். அந்த புதிய பொறுப்புகள் அதிகமாக வரும் பொழுது உங்களுக்குள்ளார ஒரு கலக்கம் வரும். ஐயோ நம்மளால் இது செய்ய முடியுமா, அந்த அளவுக்கு நம்ம கேப்பபிளா அப்படிங்கிற குழப்பங்களும் வரும். ஸோ இந்த இடத்துல வந்து புதிய வேலை கிடைப்பதுங்கிறது பாசிட்டிவான விஷயம், அந்த குழப்பம் வருதுங்கிறது வந்து நெகட்டிவான விஷயம். பட் மனதை அமைதியாக வைத்து கொண்டால் எதுவுமே சிரமம் கிடையாது. நீங்கள் ரொம்ப இயல்பாகவே கடந்து வந்துடுவீங்க. ஒரு பக்கம் உங்கள் ஸ்டேட்டஸும் உயர்ந்து ஒரு நல்ல நிலைக்கு இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளலாம். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு மன அமைதியோடு இந்த வருடத்தை கடக்கிறீங்கிறத பொறுத்து உங்களுக்கான ஏற்றமான பலன்கள்ங்கிறது உறுதியாக கிடைக்க போகுதுங்கிறத சொல்லலாம். இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தது எல்லாமே கோச்சார ரீதியான பலன்கள். இப்போ ஒரு சில பேருக்கு நல்லது நடக்கலை அப்படிங்கிற தன்மையில் இருந்தாலுமே கூட உங்களுடைய பிறந்த தேதிக்கும் கூட்டு எண்ணிற்கும் மிக பொருத்தமாக எண்கணித ரீதியான பெயர் அமைஞ்சிருக்குன்னு வைங்க, அது பெரிய அளவுக்கு உங்களை காப்பாற்றும். இது என்ன சார் புது விஷயமா இருக்கே அப்படின்னு நிறைய பேர் வந்து ஃபர்ஸ்ட் டைம் கேட்குறவங்க நினைக்கலாம். கிரகங்களை உங்களால் பிடிச்சி நிறுத்த முடியாது. கிரக பெயர்ச்சி, கிரக சுழற்சி அப்படிங்கிறது நிகழ்ந்து கொண்டே தான் இருக்கும். யாருக்கெல்லாம் லைஃப்பில் இப்போ மேடு வரப்போகுது, உயர்வு வரப்போகுது, யாருக்கெல்லாம் வந்து உங்களை கீழே தள்ளிவிடக்கூடிய பள்ளம் வரப்போகுது அப்படிங்கிறத மட்டும்தான் கிரகங்கள் சொல்லும். அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கான வழி ஏதாச்சும் இருக்கு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது எண்கணித ரீதியான ஒரு இதையுமே ஒரு பரிகாரம்னு நீங்கள் எடுத்துக்கலாம். இது எத்தனை சதவீதம் உண்மையானது, உண்மையிலே இது வந்து காப்பாற்றி விடுமா அப்படின்னு கேட்டால், இதை பற்றின தகவல்கள் நான் என்னுடைய கிளையண்ட்ஸ் எல்லாருக்குமே நான் அனுப்புகிறதா இருக்கேன். என்னுடைய கிளையண்ட்ஸ் ஃபீட்பேக்குமே நீங்கள் கேட்கலாம். அதை வைத்து நீங்கள் நம்பி நம்பலாம் எந்த அளவுக்கு இது வந்து உங்களுக்கு நன்மையை செய்யுங்கிறது. இதற்கான இலவச பொது பலன்களுக்கான குறிப்பை இப்போ நான் சொல்ல போகிறேன், கவனமாக கேளுங்க. இப்போ நீங்களுமே இந்த பயிற்சி காலகட்டத்தில் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை வாழணும். ஏற்கனவே நல்லது நடக்க போகுதுன்னா double layer of chocolate cream apply பண்ணது மாதிரியான ஒரு நன்மைகள், இரட்டிப்பு மகிழ்ச்சி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளலாம். யாருக்காச்சும் சிரமங்கள் இருக்க போகுது, சுமாராக தான் இருக்க போகுது அப்படின்னா அந்த நிலையிலிருந்தும் உங்களை காப்பாற்றிக் கொள்ளலாம். இதற்கு உங்களுடைய பெயர் சரியா இருக்காங்கிறத நீங்கள் வெரிஃபை பண்ணணும். அதை நான் இலவசமாகவே செய்து தரப்போகிறேன் இந்த வெரிஃபிகேஷன் வரைக்கும் மட்டும். இதில் கிரகங்கள் ரீதியாக நம்ம பார்க்க போகிறது கிடையாது, எண்கள் ரீதியாக பார்க்க போகிறோம். உங்களுடைய பிறந்த தேதி, உங்களுடைய முழு பெயர் எனக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் அனுப்பி வைக்கணும். கீழே தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தையும் உங்களுடைய பெயர் இனிஷியலோட எனக்கு அனுப்பி வைக்கணும். ஆங்கிலத்தில் டைப் பண்ணி அனுப்பிச்சி விடுங்க. தயவுசெய்து யாரும் ஜாதக ஃபோட்டோவாக அனுப்பாதீங்க. உங்களுடைய பெயர் பொருந்திருக்கா பொருந்தலையா, பொருந்திருக்குன்னா ஆல்ரெடி பொருந்திருக்கு, லைஃப் இன்னும் நல்லா இருக்க போகுதுங்கிறத சொல்லிடுவேன். பொருந்தலைன்னா ஏன் பொருந்தலை, என்ன பண்ணணும், என்ன கன்சல்டேஷன் ப்ரொசீஜர் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்லுவேன். அதில் உங்களுடைய பிறந்த தேதி, கூட்டு எண் பற்றிய குறிப்பெல்லாம் வரப்போகிறதுனால உங்களுக்கு ரொம்ப உபயோகமாகவே இருக்க போகுது. இந்த இலவச பொது பலன்கள் யாருக்கு நான் தருவதாக இருக்கிற இருக்க போகிறேன்னா சொல்ல போகிறேன்னா, நம்ம ஆன்மீக உண்மைகள் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி அதற்குரிய ஸ்க்ரீன்ஷாட் எனக்கு அனுப்புகிறீங்களோ உங்களுக்கு மட்டும்தான் இதை பற்றின டீட்டெயிலை நான் வழங்க போகிறேன். மூன்று நாட்களுக்குள்ளார வழங்குவேன். அதனால் தயவு கூர்ந்து அந்த மூன்று நாட்கள் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள்.
முடிந்தவரை அதற்குள்ள அதற்குள்ளாகவே நான் அனுப்ப பார்க்குறேன். பட் நம்ம சேனலில் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டோட உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், உங்கள் நேம் அனுப்பலாம். வியாபாரம் பண்ணி கொண்டிருந்தீங்கன்னா உங்கள் வியாபார பெயரையுமே அனுப்பலாம். குழந்தைகளுக்கு நீங்கள் பேர் வைத்திருந்தீர்கள் என்றால் புதிதாக இப்போ நியூ பார்ன் பேபிக்கு எத்தனையோ பேர் பேர் வச்சுட்டு யோசிப்பாங்க, அந்த பேர் நம்ம பிள்ளைக்கு செட் ஆயிருக்கா இல்லையான்னு. அப்படி டவுட்ஸ் இருந்துச்சுன்னா உங்கள் குழந்தையுடைய பிறந்த தேதியும் பேரையுமே நீங்கள் எனக்கு அனுப்பி வைக்கலாம். உங்களுக்கான இலவச பொது பலன்கள், உங்கள் பெயர் பொருந்திருக்கா பொருந்தலையா, வியாபார பெயர் பொருந்திருக்கா பொருந்தலையா அப்படிங்கிற குறிப்பு வரைக்கும் மாத்திரம் மூன்று நாட்களுக்குள்ளார நான் அனுப்பி வைக்கிறேன். கூடுதலாக அது மாதிரி பெயர் திருத்தம் தேவைப்பட்டு செய்தால் எந்த அளவுக்கு அது நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறதுக்கான ப்ரூஃபையுமே நான் அனுப்பி வைக்கிறேன். இப்போ இந்த பதிவு இந்த செகண்ட் நீங்கள் கேட்டுட்டு இருக்கீங்கன்னா குரு உங்களுக்கு ஆசீர்வதித்துள்ளார், குரு உங்களுக்கு வழிகாட்டுகிறார். இந்த வருடத்தில் நீங்கள் நிறைய சக்ஸஸ் அடையணும் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு அவர் வந்து ஒரு ரூட் மேப் போட்டு தராரு அப்படிங்கிறத நீங்கள் உறுதியாக நம்பலாம். ஏன்னா இந்த செகண்ட் அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பே குருவாக்காக உங்களை வந்து சேருதுனாலே நீங்கள் லைஃப்பில் நல்லா இருக்க போறீங்கிறது அர்த்தம்.